الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، فقال الله تعالى عز وجل وهو أصدق القائلين في محكمه التنزيل وفرقانه المجيد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் நம் மீது கொண்ட மிகப்பெரிய அருளின் வெளிப்பாடு நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதத்திலே பிறந்தார்களோ அந்த மாதத்தை அடையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இலங்கை பூராவாகவும் அகில இலங்கை ஜமிஅத்துல் உலமாவுடைய ஏற்பாடோடு, அது மாத்திரமல்ல எமது திஹாரியுடைய பகுதியிலே அகில இலங்கை ஜமிஅத்துல் உலமாவுடைய கிளையான திஹாரி கிளையும் மேலும் எமது ரவுலா மஸ்ஜிதும் இணைந்து இந்த ஷமாஇலு திர்மிதி என்ற வகுப்புடைய நடத்த நடத்த முடிவு செய்யப்பட்டு இப்பொழுது இரண்டாவது வகுப்பிலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு தொடராக 12 வகுப்புகளை கொண்ட வகுப்புகள் நடத்தப்பட்டு அந்த ஒவ்வொரு வகுப்புகளையும் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான கட்டங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய உலமாக்களின் மூலமாக தெளிவுபடுத்தப்படும். இந்த அடிப்படையிலே ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரம்பரை வம்சாவளி எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது, நபியருடைய பரம்பரை எங்கிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்ற மிக முக்கியமான ஒரு பாடம். பரம்பரை என்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் எங்களுக்கு பொறுத்த வரையில எங்களோட வாப்பா, வாப்பாட வாப்பா, அவருடைய வாப்பா அளவுக்கு எங்களுக்கு தெரியும். ஆனா எங்களுடைய அப்பா ஒரு ஐந்தாவது அப்பா அல்லது ஒரு 10வது அப்பாவை சொல்லுங்கன்னு சொன்னா மிச்ச கஷ்டப்பட்டு தேடினாலும் ஒரு அஞ்சாவது அப்பாவுக்கு பின்னால போறது மிக அரிதாகத்தான் நிற்கும். ஆனா அன்பானவர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அரபிகளை பொறுத்த வரையில அவர்கள் இந்த குடும்ப வெளியங்களை, இந்த நசபுகளை, இந்த வம்சாவளிகளை, பரம்பரைகளை வெறுமனே அவருடைய வம்சாவளியை மட்டும் பாதுகாக்கக்கூடியதல்ல, அவர்கள் வளர்த்து வரக்கூடிய அந்த ஒட்டகங்கள், அதனுடைய அந்த வம்சாவளி, இந்த ஒட்டகம், அதனுடைய தாய், அதனுடைய முன்னால் தாய், அதனுடைய தந்தை, அதனுடைய முன்னால் உள்ள தந்தை, இவ்வாறாக ஒட்டகத்தினுடைய அந்த வம்சாவளிகளையும் கூட அடையக்கூடியவர்களாகத்தான் இந்த அரபியர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா இந்த மேலான ஒரு அறிவை இன்று கூட வாழக்கூடிய அந்த அரபிகள்கிட்ட அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான். எதளவுக்கு சொன்னால், இன்னைக்கு காபாவை நாங்கள் எடுத்துக்கொண்டா காபாவை திறக்கக்கூடிய அந்த திறவுகோல் சாவி இது யார் தைக்குது, இது யார்கிட்ட இருந்து வந்தது என்று எந்த சஹாபி ரலியல்லாஹு தஆலா போய் சேருமோ அந்த வம்சாவளிகள் கூட இன்று வரையும் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. எனவே சகோதரர்களே, நண்பர்களே, இந்த அடிப்படையில் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரம்பரை ஒரு கண்ணியமான பரம்பரை. ஒரு ரிவாயத்துல வருகிறது, அஷ்ரஃபுன் நாசினா நசபா. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய அந்த வம்சாவளி இருக்கிறதே ஒரு கண்ணியமான வம்சாவளி, கண்ணியமான பரம்பரை. அது மாத்திரமல்ல, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வஅக்மலுஹும் ஹல்கன் வ ஹுலுகா, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு பண்புகளாக இருக்கலாம், படைகோலங்களாக இருக்கலாம், அல்லாஹ் பூர்த்தியானதான் நபியாக அல்லாஹ் அனுப்பினான். ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக இதற்கு அல்லாஹ் அகிலத்தார்களுக்கு ரஹ்மத்தாக அனுப்பி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விடயங்களையும் அல்லாஹ் கண்ணியமாக வைத்திருக்கிறான். ஹஸரத் வாசிலத்துல் அஸ்கா ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சொல்றார்கள், ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ் அஸ்தஃபா கினானத மின் வலதி இஸ்மாயில். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குழந்தைகளிலிருந்து கினானாவை அல்லாஹு தஆலா தெரிவு செய்தான். இதை கினானாடா யாருன்னா நான் பின்னால சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸ்தஃபா குரைஷ மின் கினானா. இந்த கினானாவிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குரைஷ் கூட்டத்தினரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வஸ்தஃபா மின் குரைஷி மின் பனி ஹாஷிம். இந்த குரைஷ் கோத்திரத்திலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பனு ஹாஷிம், ஹாஷிம் கோத்திரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெரிவு செய்து வஸ்தஃபானி மின் பனி ஹாஷிம், ஹாஷிம் கோத்திரத்துல ஒருவராக அல்லாஹ் தஆலா என்னை தெரிவு செய்தான் செல்லக்கூடிய அந்த ரிவாயத்தை வாசிலத்துல் அஸ்கா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நபி அவருடைய இந்த வம்சாவளி தொடரை நாங்கள் எடுத்துக்கொண்டா எம்முடைய அந்த வம்சாவளியுடைய தொடர் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிருந்து ஆரம்பிச்சு அவருடைய 20வது பாட்டனான அத்னான் என்று சொல்லக்கூடியவர், அவ்வாறே அப்படியே போய் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரையும் நம்முடைய அந்த வம்சாவளி தொடர்கள் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு பின்னால் உள்ள வம்சாவளி தொடர்கள்ல இமாம்கள் என்ற வரலாற்று ஆசிரியர்கள்ட்ட சில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடக்கம் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வம்சாவளி தொடரை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். இந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதர நண்பர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல மில்லத் அபீக்கும் இப்ராஹிம், ஹஸ்ரத் இவர்களுடைய தந்தை ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த மார்க்கத்தை நீங்க பற்றி பிடிச்சுக்கோங்க. ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமுன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த முஸ்லிம் என்ற வார்த்தைக்குதே இந்த பேரை வச்சது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். உங்களுக்கு முஸ்லிம் என்ற பேரை வச்சது அல்லாஹ் தான். எனவே இவருடைய வம்சாவளிகளை நாங்க எடுத்துக்கொண்டா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நமது உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்குமான அந்த அந்த வம்சாவளி மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்க எந்த அளவுக்கு சொன்னா நாங்க ஓதக்கூடிய அந்த ஹையாத்தே அதுலயும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யா அல்லாஹ் நீ எவ்வாறு பரக்கத் செய்தாயோ அதே போல ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ பரக்கத் செஞ்சது. காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வம்சாவளி தொடர் உருவாகிறது. இந்த அடிப்படையில் நாங்கள் எடுத்துக்கொண்ட கண்ணியக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த நீண்ட ஒரு வரலாறு, இந்த நீண்ட வரலாறுக்கு பின்னால அவருடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதுக்கு பின்னால் ஒரு பெரிய நீண்ட சம்பவம் நடக்கிறது. அதுக்கு பின்னால ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹிதுமத்துக்காக வேண்டி ஒரு மன்னன் கொடுக்கிறாரு. இந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய மகன், இவர்களிலிருந்து தான் ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்துக்கு அறிமுகம் செய்கிறார். இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ல இருந்து தான் அன்புக்குரிய சகோதர நண்பர்களே அவர்கள் ஒரு 12 குழந்தைகளை அல்லாஹ் ஏற்படுத்துறான். ஜுர்ஹும்னு சொல்லக்கூடிய அந்த யமன் நாட்டு ஒரு கூட்டத்தினர்கள் மக்காவுக்கு வராங்க. அதுக்கு பின்னால உம்மு இஸ்மாயில் ஹஸரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அனுமதி கேட்கிறாங்க. அதுக்கு பின்னால மக்கால இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்குல தங்குறாங்க. இப்படி நீண்ட சரித்திரத்துக்கு பின்னால ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாலிபத்தை அடைஞ்சு அந்த ஜுர்ஹும் கூட்டத்திலிருந்து அரபு மொழியை அவங்க கற்றுக் கொடுத்ததுக்கு பின்னால அவர்களுடைய கூட்டத்திலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறான்.
இந்த பெண்ணின் மூலமாக ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 குழந்தைகள் பிறந்தது. இந்த 12 குழந்தைகள்ல முதலாவது நாபித்துக்கு சொல்லக்கூடியவர்ல இருந்து ஆரம்பிச்சு கைதுமான்னு சொல்லக்கூடிய அளவு கடைசி குழந்தை வரைக்கும் என்ன செய்யறாங்க, 12 குழந்தைகள் அவர்களுக்கு உண்டாகும். அன்புக்குரிய சகோதர நண்பர்களே, இந்த 12 கோத்திரங்கள், இந்த 12 குழந்தைகள் இவர்கள்ட்ட இருந்துதான் அப்படியே கிளை விரித்து ஆரம்பிக்கிறது. காலங்கள் கடக்கிறது. இவர்கள் அந்த 12 பிள்ளைகளும் அந்த காலத்துல வியாபார துறையில அப்படியே மேலோங்கியவர்களாக காணப்பட்டார்கள். இப்படியே இந்த கூட்டத்தினர்கள் வளர்ந்து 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 அரபிய தீப கற்பம், அது மட்டுமல்லாம அரபி அல்லாத தீப கற்களுக்கும் இந்த குழந்தைகள் அப்படியே பரவ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே காலங்கள் கடந்து போகக்கூடிய நேரத்துல இந்த 12 கூட்டத்தினர்கள் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி ஒழுந்தி அதுக்கு பின்னால மூத்த 2 சகோதரர்கள் நாபீத் கீதான்னு சொல்லக்கூடிய 2 சகோதரர்கள் 2 புள்ளிகளும் அவர்கள் மக்காவிலே தரிக்கிறார். அதுக்கு பின்னால அந்த 2 பேத்துல நாபித்தும் வெளியே போறாரு. அதுக்கு பின்னால கீதாருடைய இஸ்மாயில் சொல்லக்கூடியவர் ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த மகன், இரண்டாவது மகன் கீதார், இவர் மக்காவிலே தரிக்கிறாரே. இவர்ல இருந்துதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான் ஆரம்பத்துல சொன்ன அத்னானும் அவருடைய குழந்தை மஅதுமையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இதுல உற்பத்தி செய்கிறான், உருவாக்குறான். அரபியர்கள் என்ன செய்யறாங்க, இந்த அத்னான் சொல்லக்கூடியவர் இவருடைய வம்சாவளி, அவருடைய வம்சாவளியிலிருந்து தான் அந்த அப்படியே பாதுகாக்கிறாங்க. எனவே இந்த அத்னான் சொல்லக்கூடியவர் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த நபுத்துவ தொடரிலே 20வது அப்பாவாக இந்த அத்னான் நிற்கிறார். இந்த அத்னான்ல இருந்துதான் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பரம்பரை ஆரம்பிக்கிறது. நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாப்பா அப்துல்லா. இந்த அப்துல்லாவுடைய வாப்பா தான் அப்துல் முத்தலிப் என்று சொல்லக்கூடியவரே. இவருக்கு ஷைபா என்பதாகவும் பேர் இருக்கிறது. இவர் ஹாஷிம், நாம் சொன்ன ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஷிம் குறைத்து கோத்திரத்திலிருந்து சொன்னோம். அந்த ஹாஷிம்ங்கிறது இவரிலிருந்து தான் அப்துல் முத்தலிஃபினுடைய அந்த வாப்பா. இவர் இந்த ஹாஷிம் என்பவருக்கு அம்ரு என்று சொல்லப்படும். இந்த அம்ருங்கிறவரே அப்துல் மனாஃபுடைய மகனாயிருக்கிறாரு. இந்த அப்துல் மனாஃபுக்கு முகைரான்னு பேர் சொல்லப்படும். இவர் வந்து குசை
குசையுடைய மகன். இந்த குசைனை எடுத்துக்கொண்டன்னு சொன்னா அவருக்கு ஜெயிதுன்னு சொல்லப்படும். இந்த ஜெயித், அதாவது இந்த குசை, இவருடைய தந்தை கிலாப், இவருடைய தந்தை முர்ரா, இவருடைய தந்தை காம், இவருடைய தந்தை லுஐ, இவருடைய தந்தை காலிப், இவருடைய தந்தை ஃபிஹர். இவர்களுக்கு தான் குரேஷியினர் என்பதாக சொல்லப்படும். குரேஷி கோத்திரம், குரேஷி கோத்திரம் சொல்லுவோமே, இந்த குரேஷி கோத்தினர் ஃபிஹருடைய அந்த வம்சாவளி தொடர்ல இருந்துதான் குரேஷிகள் என்ற பெயர் அவர்களுக்கு வருது. இந்த ஃபிஹர் என்பது மாலிக்குடைய மகனாய்க்கிறாரே. மாலிக் என்பது நதருடைய மகன், அவருக்கு கைஸ் என்பதாக சொல்லப்படும். இவருடைய தந்தை தான் கினானா. இவருடைய தந்தை தான் கினானா. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இன்னல்லாஹ் அஸ்தஃபா கினானத மின் வலதி இஸ்மாயில். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய குழந்தை கினானால இருந்து கினானாவை அல்லாஹ் தஆலா தெரிவு செய்தான்னு சொன்னார்களே, அந்த கினானா தான் இந்த கினானா வாகிக்கிறாரே. இவர் யாரு? ஹுசைமாவுடைய மகன். இவர் யாரு? முதுரக்காவுடைய மகன். முதுரக்காவுக்கு ஆமீர் என்பதாக சொல்லப்படும். இவர் வந்து இல்யாசனுடைய மகன். இல்யாஸ் நிசாருடைய மகன். நிசாருங்கிறவரே மாதுடைய மகன். மாது என்பவரே அதுனானுடைய மகனாக இருக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதர நண்பர்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரம்பரையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வாறு பாதுகாத்து வந்திருக்கிறார். எனவே நபியுடைய பரம்பரையை எடுத்துக்கொண்டா இது ஒரு கண்ணியமான பரம்பரை. உலமாக்கள் எழுதுறாங்க எந்த அளவுக்கு சொன்னா, இந்த பரம்பரையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்தமோ அல்லாஹ் தஆலா தெரிவு செய்த அந்த வம்சாவளி தொடரல் கூட பரிசுத்தமானதாகத்தான் இருந்தது. அல்லாஹ் தஆலா இந்த கூட்டத்துல எந்த ஒரு பொய்யனையும் அல்லாஹ் உருவாக்கல, எந்த மோசடி செய்யக்கூடியவரும் இல்ல. எப்படி அல்லாஹ் தஆலா நபி அவர்களை தெரிவு செய்தானோ அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பரம்பரையும் அல்லாஹ் தெரிவு செய்திருக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நபி அவருடைய கண்ணியங்கள் எங்களை உள்ளத்துல வர்றதை போல அந்த நபி அவருடைய அந்த வம்சாவளிகளுடைய அந்த கண்ணியமும் எங்களோட உள்ளத்துல இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இந்த வம்சாவளிகள் இன்றும் கூட எல்லா கிதாபுகள்லையும் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில இந்த வம்சாவளி தொடர் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடன் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வம்சாவளி நாங்கள் தொடர் எடுத்துக்கொண்டா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரோட காட்டிலையும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வம்சாவளி தொடரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறான். என்றாலும் அவருடைய அந்த குழந்தைகளுடைய விடயத்துல வரலாற்று ஆசிரியர்கள் சின்ன சின்ன இஃப்திலாஃபால் இருந்தாலும் கூட அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைத்திருக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதர நண்பர்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த குடும்ப அந்த வம்சாவளி கண்ணியமானது. அப்படியான ஒரு நபியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களுக்கு ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவே அந்த நபியுடைய உம்மத்தாகிய நாங்களும் கண்ணியமானவர்கள். அந்த நபியுடைய உம்மத்தாகிய அல்லாஹ் எப்படி அந்த நபிமாருடைய வம்சாவளிகளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினானோ இதே போல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியுடைய இந்த உம்மத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். ஏனைய முன்னால வந்த எல்லா உம்மத்துகளுக்கும் ஷாஹிதிகளாக அவருக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக அல்லாஹ் தாலா இந்த நபிக்கு இந்த நபியுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கிறார். எனவே நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாத காலத்துல வாழக்கூடிய நாங்க எங்களை பார்த்து ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தெரியுமா? சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க எனக்கு என்னுடைய சகோதரர்கள் யாரு, என்னுடைய சகோதரர்கள் யாரு தெரியுமா என்ப கருத்து வர கேட்கக்கூடிய நேரத்துல சஹாபா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் எல்லாம் உங்களுடைய சகோதரர்கள், உங்களோட இருக்கிறோம் என்ற கருத்து பட சொல்றாங்க. இந்த நேரத்துல ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள், நீங்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள். ஏன் ஒரு காலம் வரும், அந்த காலத்துல என்னைய கண்டிக்க மாட்டாங்க, என்னைய பாதிக்க மாட்டாங்க. ஆனா என் பேருடைய அன்பு அவங்க உள்ளத்துல இருக்கும், என் பேரை சொன்னா அவங்க இன்பம் கொள்வார்கள், என்னுடைய சுண்ணாவின் மீது அவர்கள் அளவு கடந்த ஆசையில் கொள்வது வருவார்கள். இவர்கள் இருக்கிறார்கள், அந்த காலத்துல என்னைய பாதிக்க மாட்டாங்க, ஆனா என்னுடைய சுன்னத்துகளை வழிமுறைகளை பின்பற்றுவார்கள், அவர்கள் தான் என்னுடைய சகோதரர்கள் என்பதாக அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து சகோதரர் என்று சொல்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, அந்த முத்தான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர்கள் சொன்ன எங்கள்கிட்ட நபியோருடைய சுன்னத்துல எந்த அளவுக்கு பொறுமதி அளிக்கிறது, நபியோருடைய அணு அணுவான அவருடைய அந்த சுன்னத்துல இதை ஷமாயில் திர்மிதியில அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விடயங்கள், நபியோருடைய தாடி எப்படி இருந்தது, நபியோருடைய ஆடை எப்படி இருந்தது, நபியோருடைய சாப்பாடு எப்படி இருந்தது, நபியோருடைய தொழுகை எப்படி இருந்தது, எப்படியாக பல தலையங்கங்கள்ல அன்பு நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர்ணித்து எழுதியிருக்கிறார்கள். இந்த கிதாபுகள் தமிழிலும் தர்ஜமா செய்யப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ விடயங்களுக்காக வேண்டி நேரம் கொடுக்கக்கூடிய நாங்க அந்த கிதாபுகளை எங்கட பணங்கள்ல இருந்து வாங்கி அதை வாசித்து அதை எங்கட உள்ளத்துல கொண்டு வந்து ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உண்மையான நேசங்களை எங்கட உள்ளத்துல கொண்டு வர முடியும்.
நபி இல்லாத காலத்துல யார் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குவாங்களோ 100 ஷஹீதுடைய அந்தஸ்து எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறான். நபியோருடைய ஒரு சுன்னத்து உலகத்துல ஹயாத்தாக்கப்பட்டால், என்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வரப்பட்டால் 100 ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களுக்கு தாரான். ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து என்ன? ஒரு ஷஹீத் அல்லாஹ்வுடைய பாதையில போறாரே, யுத்தம் செய்யறாரே, இந்த நேரத்துல அவருடைய உடம்புல இருந்து ஒரு துளி ரத்தம் இந்த பூமி அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான், கடனை தவிர. அதுக்கு பின்னால வடியக்கூடிய ஒவ்வொரு சொட்டு ரத்தங்களுக்கும் அல்லாஹ் தஆலா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே இருக்கிறான். அப்படின்னு சொன்னா ஒரு ஷஹீதுக்கு இவ்வளவு கூலிடா, 10 ஷஹீதுக்கு எவ்வளவு கூலி, 100 ஷஹீதுக்கு எவ்வளவு கூலி? ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குவதன் மூலமாக 100 ஷஹீதுடைய அந்தஸ்து வந்துருதுடா. சகோதர நண்பர்களே, 10 சுன்னத்தை எங்க வாழ்க்கையில ஹயாத்தாக்குறோம், 1000 ஷஹீதுடைய அந்தஸ்து. சுப்ஹானல்லாஹ், யாருக்கு கிடைக்கும் சகோதரர் இப்படியான பாக்கியம்? எனவே அல்ஹம்துலில்லாஹ், இதை கிடைத்ததற்கு இருக்கக்கூடிய இந்த மேலான ரபீஉல் அவ்வலில் மாதத்துல அன்பு நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சுன்னத்தை எங்களுடைய வாழ்க்கையில் படித்து மூச்சு வரக்காட்டிலையும் இறுதி மூச்சு வரக்காட்டிலையும் அன்னாருடைய அந்த சுன்னத்தோடு வாழ்ந்து மரணிப்பதற்கு வல்ல நாயன் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.